எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல திரிபாத மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பேரொளி காலம் தோன்றப்ப பிரம்மன், திருமால், ருத்திரன் இவங்க மூணு பேரும் அவங்களோட ஆயுள் முடிஞ்சு சிவன் கிட்ட அடங்குறாங்க. இப்படி பல கோடி பிரம்மாக்கள், உருத்திரர், திருமால் ஆகியோர் தோற்றுவிக்கப்பட்டு அவங்கவுங்க தொழிலை செய்யறாங்க, இறுதியில ஒடுங்குறாங்க. பேரொளி காலத்துல ஒடுங்குதல் அப்படிங்கிறத நாலு வகையா பிரிக்கிறாங்க. நித்தியம், நைமித்தியம், பிராகிருத்தம், ஆத்தியந்தகம் அப்படின்னு. நித்தியம் அப்படின்னா உயிரினங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு ஆயுள் காலம் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ எனக்கு வந்து ஒரு எண்பது வயசு வரைக்கும் ஆயுள் காலம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்து நான் எண்பது வயசுல இறந்துருவேன். இப்படி ஆயுள் காலம் முடிஞ்சதும் எம்பெருமான் கிட்டேயே ஒடுங்கிறத நித்தியம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நைமித்தியம். பிரளயத்தோட முடிவுல அனைத்து லோகங்களும், அதாவது பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், மகாலோகம், தபோலோகம், சத்தியலோகம், அதலம், விதலம், சுதலம், நிதலம், தராதலம், ரசாதலம், மகாதலம், பாதாள லோகம் வரை உள்ள அண்ட சராசரங்களும் நெருப்பால எரிக்கப்படுது. இந்த பிரளய காலத்துல பிரம்மன் யோக நித்திரை செய்வாராம். இத வராக கற்பம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பிராகிருதம். பிராகிருத்தம் அப்படிங்கிறது பிரம்மதேவனோட ஆயுள் காலம் முடிஞ்சு உலகம் அனைத்தும் பிரகிருத்தியில், அதாவது மெய்ப்பொருளோடு ஒடுங்குது. இத பிராகிருத்தம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆத்தியந்திகம், அதாவது உயிரினங்கள் அனைத்தும் தங்களோட விரிந்த அறிவினால முக்தி அடைகிறத குறிக்குது. இப்படி நான்கு விதமா ஒடுங்குதல் இருக்கு. இப்போ விரிந்த அறிவினால முக்தி அடைகிறது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த உலகத்துல நாம் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி நம்ம வாழ்றது மட்டும் நமக்கு பெருமை சேர்க்காது. அந்த உயிர் அப்படிங்கிறது விரிந்த அறிவை பெறணும். அதாவது உண்பது, உடுப்பது, உல்லாசமா பொழுதுபோக்குவது மட்டும்தான் வாழ்வுன்னு நினைக்க கூடாது. இத்தகைய வாழ்வு சாதாரண வாழ்க்கை, சிற்றறிவினை குறிக்குமா. விரிந்த அறிவு அப்படின்னா நம்மோட தோற்றத்துக்கு மூல காரண கர்த்தாவை அறிஞ்சு அவர் காட்டிய பாதையில் சென்று பேரானந்தம் அப்படிங்கிற முக்தி நிலையை அடையிறது தான். இறைவனோட கருணையால படைக்கப்பட்ட நம்ம ஒரு குழந்தைய போல உண்பது, உடுப்பது, இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு உழல்வது, இறுதியில மடிவது, இதையே வாடிக்கையா கொண்டு பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சக்கரத்துல சுத்தி சுத்தி வர்றோம். இந்த குழந்தை நிலையில இருந்து மாறி இறைவனை அறிந்து கொள்கின்ற அறிவை நம்ம பெறணும். இதத்தான் ஆத்தியந்திகம் அறிவுறுத்துது.
இதுக்காகத்தான் இறைவன் குறிப்பிட்ட ஆயுள நமக்கு கொடுத்து பிறப்பிறப்பு சுழற்சியில சுழல விட்டுக்கிட்டே இருக்கான். இப்படி இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில ஒரு விதமான சலிப்பு அடைஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு இறைவன் கிட்ட ஒரு நாட்டம் வரும். அப்போதான் அந்த அறிவின் வளர்ச்சியானது ஒவ்வொரு உயிருக்கும் ஏற்படுமா. அதுவரை முயற்சி செய்யலாம். மொத்தத்துல எல்லா உயிர்களும் ஏதாவது ஒரு பிறவியில இந்த அறிவு வளர்ச்சியை அடைந்தே தீருமா. சில உயிர்களுக்கு இந்த பிறவியிலோ அல்லது அடுத்த பிறவியிலோ அந்த வாய்ப்பு கிடைக்கப்படுது. அதனாலதான் சொல்றாங்க, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அவனை வணங்குறதுக்கு கூட அவனோட அருள் வேண்டும். வேறு சில உயிர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான பிறவிகள் கழித்துதான் அந்த ஞானமே வருமா. இது ஒரு சக்கரம் மாதிரி, ஒரு வட்டத்தை முடிக்கிறதுக்கு எப்படியும் கீழ இருந்து திருப்பி மேல வரணும். ஆரம்பிச்ச இடத்துக்கே திருப்பி நம்ம மேல வரணும். ஒரு வட்டம் வரைகிறதுனா எங்க ஆரம்பிச்சோமோ அங்கிருந்து கீழே போய் திருப்பி மேல வந்து அந்த இடத்துலயே முடியணும். அதே போல கீழ்நிலையில் உள்ள உயிர்களும் ஒரு காலகட்டத்துல மேல வந்தேதான் ஆகணும். இது இறைவனின் கட்டளை. முக்தி அப்படிங்கிற லட்சியத்தை எற்ற வர இந்த பிறப்பிறப்பு சுழற்சி நடந்துகிட்டே தான் இருக்கும். பெரும் கருணை படைத்த சர்வேஸ்வரன் உயிர்கள் தன்னிடம் ஒடுங்கும் நிலை ஏற்படும் போது அவற்றை காப்பாற்றி மீண்டும் புது சிருஷ்டி, அதாவது புதிய உலகத்தை படைச்சு வழிகாட்டுறாரு வழிகாட்டுறாரு. அதாவது உயிர்கள் பேரானந்த நிலையான முக்தி நிலையை அடையிற வர நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இறைவன் வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டேதான் இருப்பார். எந்த உயிரினையும் அவர் முற்றிலுமா அழிந்து போகும்படி செய்யறதே இல்லையாம். ஏக பதாத்ரி மூர்த்தி வடிவத்துல பிரம்மா விஷ்ணு காலின்றி இறைவன்கிட்ட இணைஞ்சிருக்காங்க. ஆனா இந்த திரிபாத மூர்த்தி திருக்கோலத்துல எம்பெருமானின் ஒற்றை காலும் பிரம்மா விஷ்ணுவின் ஒற்றை காலும் மொத்தம் மூன்று கால்கள் இதுல இடம்பெற்றிருக்கும். இந்த இரண்டு கோலத்திலையும் மூவருமே சிவபெருமான் கிட்டதான் ஒடுங்கி இருப்பாங்க. இந்த மூர்த்தியை இடைமருது என்ற திருத்தலத்துல நம்ம தரிசிக்கலாம். இவரை வணங்க அறிவு விருத்தியும் ஆன்மீக வளர்ச்சியும் சிறந்த தெளிவான சிந்தனைகளையும் நமக்கு தருவாராம். இப்போ முதலாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடல் ஒன்றை பார்ப்போம். தோற்றவன் கேடவன் துணைமுளையால் கூற்றவன் கொள்புள்ளித்தோள் அசைத்த நீற்றவன் நிறைப்புனல் நீச்சடை மேலேற்றவன் வளநகர் இடைமருதே.
அதாவது உயிர்களின் தோற்றத்துக்கும் அழிவுக்கும் காரணமானவனும் இணையான தனங்களை உடைய உமையம்மையை ஒரு பாதியாக கொண்டவனும் கொல்லும் தொழிலில் வல்லவனான அவன் புலியினது தோளை இடையில் கட்டியவனும் உடம்பெல்லாம் திருநீறு பூசியவனும் பெருகி வந்த கங்கையை நீண்ட சடைமுடி மேல் ஏற்று உலகத்தை காத்தவனுமான சிவபிரானது வளமையான நகர் இந்த இடைமருதே. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே இடைமருதில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.